Welcome to இன்றைக்கி நம்ம சேமியா கிச்சடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சுங்க. ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சது, ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், அரை தக்காளி பழம், கொஞ்சம் பச்சை பட்டாணி, ஒரு அரை அரை கேரட்டு கட் பண்ணி வச்சது, கல்லுப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் கரம் மசாலா. அங்கே இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் அரை பாக்கெட் அணில் சேமியா எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிடலாம். மூடி வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க.
இப்போ போகிறீங்க, இப்போ பிடிக்கிறாங்க.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. கேரட்டு வந்துக்குச்சு.
நான் திரும்பி இதே சப்ஜெக்ட் சொல்லிடாதீங்க.
பட்டாணி வேக வச்சு தான் போட்டேன்.
ஏன்னு கேட்டால் இன்னும் நீங்கள் ஐம்பத்தி நாலுனா இன்னும் நாலு வருஷம் வச்சுருப்பாங்க.
இப்போ நம்ம சேமியா அரை பாக்கெட் சேமியா எடுத்து வச்சு அதை போட்டுக்கலாம்.
அந்த நாலு வருஷத்துக்கு பழைய சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருக்கீங்கல்ல, அதில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லணும் யாருக்கு இருந்தாலும். அதான் அது முடிஞ்சு போச்சு, அதை பேசி பிறகு முடிஞ்சு போச்சு, அதை பேச வேண்டாம். நான் சர்டிஃபிகேட்டை பற்றி தான்.
ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு கப்புன்னு அப்புறம் எடுத்து பார்க்கலாங்க. பத்து நிமிஷம் அப்படியே இருக்கணும். மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. அதை எடுத்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக பளபளன்னு ரெடியாக இருக்குது சேமியா கிச்சடி. பாருங்க, சேமியா கிச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.